அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாழ்க்கையை நேசித்து வாழ்ந்திடுவோம் எப்போதும். வாழ்க்கையை நேசித்து வையகத்தில் வாழாமல், வாழ்க்கையை நேசித்து வையகத்தில் வாழாமல் வாழ்நாளை வீணாக்கி வாழாமலே கழிக்கின்றோம். வாழ்க்கையை நேசித்து வையகத்தில் வாழாமல் வாழ்நாளை வீணாக்கி வாழாமலே கழிக்கின்றோம். வர்த்தக உலகத்தில் வெற்றியை தொட்டாலும், வர்த்தக உலகத்தில் வெற்றியை தொட்டாலும் வாடி வதங்கிய பின் ஓய்ந்துதான் போகின்றோம். வர்த்தக உலகத்தில் வெற்றியை தொட்டாலும் வாடி வதங்கிய பின் ஓய்ந்துதான் போகின்றோம். பொன்னும் பொருளும் போதுமென்ற அளவிற்கு, பொன்னும் பொருளும் போதுமென்ற அளவிற்கு புவி மண்ணில் சேர்த்து பூரித்து வாழ்ந்தாலும், புவி மண்ணில் சேர்த்து பூரித்து வாழ்ந்தாலும் பேரும் புகழும் பெருமளவுதான் பெற்று, பேரும் புகழும் பெருமளவுதான் பெற்று ஊரார் போற்ற உயர்ந்தோங்கி வாழ்ந்தாலும், ஊரார் போற்ற உயர்ந்தோங்கி வாழ்ந்தாலும் மண்ணுலக மாந்தர்களுக்கு உதாரணமாய் திகழ்ந்ததெல்லாம், மண்ணுலக மாந்தர்களுக்கு உதாரணமாய் திகழ்ந்ததெல்லாம் விண்ணுலக வேந்தனுக்கு வேண்டாது போகிறதே. பொன்னும் பொருளும் போதுமென்ற அளவிற்கு புவி மண்ணில் சேர்த்து பூரித்து வாழ்ந்தாலும் பேரும் புகழும் பெருமளவு தான் பெற்று ஊரார் போற்ற உயர்ந்தோங்கி வாழ்ந்தாலும் மண்ணுலக மாந்தர்களுக்கு உதாரணமாய் திகழ்ந்ததெல்லாம் விண்ணுலக வேந்தனுக்கு வேண்டாது போகிறதே. வாழ்க்கை எனும் நாடகத்தில் வீழ்ந்திடாமல் நடித்த போதும், வாழ்க்கை எனும் நாடகத்தில் வீழ்ந்திடாமல் நடித்த போதும் ஓய்ந்திருக்க வைத்தபடி சாய்த்துவிட்டு மகிழ்கின்றான். வாழ்க்கை எனும் நாடகத்தில் வீழ்ந்திடாமல் நடித்த போதும் ஓய்ந்திருக்க வைத்தபடி சாய்த்து விட்டு மகிழுகின்றான். உலகப் பெரும்புள்ளி உழைத்து வாழும் உத்தமரையும், உலகப் பெரும்புள்ளி உழைத்து வாழும் உத்தமரையும் ஒரு சான் வயிற்றுக்கு போராடும் ஏழையையும், ஒரு சான் வயிற்றுக்கு போராடும் ஏழையையும் நேர்கோட்டில் அளந்து நோய்வாயில் படுக்க வைத்து, நேர்கோட்டில் அளந்து நோய்வாயில் படுக்க வைத்து வாழ்க்கை எனும் நாடகத்தை வழிநடத்தி முடிக்கின்றான்.
உலகப் பெரும்புள்ளி உழைத்து வாழும் உத்தமரையும் ஒரு சாண் வயிற்றுக்கு போராடும் ஏழையையும் நேர்கோட்டில் அளந்து நோய்வாயில் படுக்க வைத்து வாழ்க்கை எனும் நாடகத்தை வழிநடத்தி முடிக்கின்றான். நாடகம் முடியும் முன்னே நம்மை அவன் முடிப்பதனால், நாடகம் முடியும் முன்னே நம்மை அவன் முடிப்பதனால் நாமும் வாழும்போதே நல்லரும்பு கொண்டிருப்போம். நாடகம் முடியும் முன்னே நம்மை அவன் முடிப்பதனால் நாமும் வாழும்போதே நல்லன்பு கொண்டிருப்போம். அனைவரையும் நேசித்து அன்புடனே வாழ்ந்தபடி, அனைவரையும் நேசித்து அன்புடனே வாழ்ந்தபடி இருக்கும் நாட்களை இனித்தபடி வாழலாமே, இருக்கும் நாட்களை இனித்தபடி வாழலாமே.